மக்களே, நெதர்லாண்ட் நோ ரோட்டில் பார்த்தீங்கன்னா அழகாக சைடில் நடுவில் புல், அந்த சைடில் செடியெல்லாம் வச்சுருக்காங்களா. அதில் நம்ம ஊர் வே பொன்னாங்கண்ணி கரிஞ்சுக்குட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இதோ கரிஞ்சுக்குட்டி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது.
En soms.
இவங்களுக்கு இது கீரை ஒரு நல்ல உணவுனே தெரியல, ஏதோ தானாக ரோட்டில் வளர்ந்து கிடக்கிற ஒரு செடின்னு நினச்சி இதை உனி அகற்றிடுவாங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி இது ஒரு வகையான கீரைகளாக இருக்கலாம் நம்ம சாப்பிட்றதுல. இது ஒன்று தான் இருக்கான்னு பார்த்தா இடையில இந்த மாதிரி சைட்லலாம் புல் செடிகளெல்லாம் அழகாக வச்சுருக்காங்க இல்லையா, ட்ரீஸ் எல்லாம் பார்த்தா நிறையா இருக்குது. அங்கங்கே பொன்னாங்கண்ணி, இது பொன்னாங்கண்ணி தான், இதோ இதுவும் பொன்னாங்கண்ணி கீரை தான். அதனால் நான் டெய்லியும் ஆஃபீஸ் போகும்போது பார்த்தேன், என்னடா இது கரிஞ்சிக்குட்டி பழம் மாதிரியே கருப்பாக இருக்கே, சாப்பிட்டு பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரே டவுட்டாக இருந்துச்சு. தெரியாமல் சாப்பிட்டு செத்துக்கிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க. சி, அதனால் இன்னைக்கு கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஈவினிங் ஒர்க் முடிச்சுட்டு போகும்போது இங்கே இருக்கிற பொன்னாங்கண்ணி கீரை எல்லாம் பொறிச்சிட்டு போக போகிறேன். பொறிச்சிட்டு போய் நாளைக்கு லஞ்சுக்கு எனக்கு அதுதான் பொரியல். செமல்ல. இங்கே பாருங்கள், இதில் உங்களுக்கு நல்லா கரிஞ்சுக்குட்டின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. தெரியுதா? தெரியுதா? சி மக்களே, இது இப்படி வெட்டியாக போகிறதுக்கு நெதர்லாண்டில் இங்கே ஒரு கட்டு கீரை நம்ம ஊர் காசுக்கு ஆறுநூறுபா எட்நூறுரூபா, அதுவும் இத்தினூண்டு தான் இருக்கும். ஒருத்தன் கூட சாப்பிட முடியாது. அதனால் கண்டிப்பாக பொறிச்சிட்டு போக போகிறேன். அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வேறு செடிகள். இது என்னன்னு தெரியல, கீரையா என்னன்னு எனக்கு தெரியல. நானாக சொல்கிறேன் கீரையாக இருக்கலாம்னு, ஆனால் கீரை இல்லை போல். அவ்வளோதான், வேறு இல்லை. இன்றைக்கி நம்ம பொறிச்சிட்டு போகிறோம். மழை. ஸோ நம்ம இன்றைக்கி பொறிச்சிட்டு போக போகிறோம். நாளைக்கு உங்களுக்கு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செஞ்சு காமிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் tune to Priya சேனலை. டாட்டா. ரொம்ப மழை வருது, பேசவே முடியல, குளிர் அடிக்குதா, வாயெல்லாம் நடுங்குது. பாய்.